வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். பெரிய புராணம் என் நாட்டு நீர்வளத்தை சிறப்பிக்கிறது அப்படின்னு. இதுக்கு ஆன்சர் ஒன்பதாம் வகுப்பு புதிய புத்தகம் பெரிய புராணம் அப்படின்ற சாப்டர்ல டைட்டிலுக்கு கீழவே நுழையும் முன் அப்படின்னு ஒரு கலர் பாக்ஸ் கொடுத்துருப்பான். அதுல ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க. வரம் உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், உயர்ந்த குடியாக நாடெல்லாம் நீர் நாடாக சோழ நாடு திகழ்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கான். சோ சோழ நாடு ஆப்ஷன் பி தான் சரியான விடை. எங்க போய் எடுத்திருக்கான் பாருங்க. இதே மாதிரி ஒன்பதாம் வகுப்பு புதிய புத்தகத்துல இயல் ஒன்னு ரெண்டு மூணு இந்த ஃபர்ஸ்ட் டேம்ல வெறும் பத்து பக்கம் நீங்க Select பண்ணி படிச்சா போதும், மினிமம் மூணு கேள்விகள் உறுதி அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? கண்டிப்பா நம்ப மாட்டீங்க. அதுக்கு தான் லாஸ்ட் மூணு கொஸ்டின் பேப்பரை அனலைஸ் பண்ணி புத்தகத்துல எங்க இருக்குன்னு புக் ப்ரூஃபோட ஒரு பிடிஎஃப் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பிடிஎஃப்பை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளோட நோட்ஸு டெஸ்ட் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சார் எங்கிட்ட Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்றேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. சார் நான் வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆல்ரெடி நீங்க சொன்னீங்க, அதாவது ஒன்பதாம் வகுப்பு புதிய மற்றும் பழைய புத்தகம் படிச்சா போதும், மினிமம் இருபது கேள்விகள் உறுதி அப்படின்னு சொல்லிட்டீங்க. பட் புது புக்கு பழைய புக்கில் ஏகப்பட்ட பக்கங்கள் இருக்குது, எப்படி படிக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்டா நீங்க படிக்க வேண்டியது புதிய புக்குன்னு எடுத்துக்கிட்டா புது புக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல நூல்வேலி, தெரிந்தும் தெளிவோம், தெரியுமா அப்படின்னு ஏகப்பட்ட கலர் பாக்ஸ் இருக்கும். எல்லா பாக்ஸையும் நீங்க படிச்சுட்டா போதுங்க. இருபது கேள்வி கேட்கறான்னா பதினஞ்சு கேள்வி அதுல தான் கேட்பான். நான் என்ன பண்ணியிருக்கேன், உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இயல் ஒன்று ரெண்டு மூணுல எங்கெல்லாம் வந்து கலர் பாக்ஸ் இருக்கோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு பார்த்தா வெறும் பத்து பக்கம் தாங்க இருக்கு. இந்த பத்து பக்கத்துல கடந்த மூணு கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் பண்ணி பார்க்கும்பொழுது மினிமம் மூணு கேள்வி கேட்டிருக்கான். அதுக்கு ப்ரூஃப் பாருங்க, நானே எடுத்துட்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்டா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன் என்ன எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு புதிய புத்தகத்துல தமிழ் ஓவியம் அப்படின்ற சாப்டர்ல நூல்வேலியில அதை கொடுத்துருக்காங்க பாருங்க.
வணக்கம் வள்ளுவா என்ற கவிதை நூலுக்கு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. அப்போ வணக்கம் வள்ளுவா ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஓகேங்களா? அடுத்தது இங்க பாருங்க, தமிழ் விடு தூதுல மூணு எக்ஸாம்லயும் கொஸ்டின் கேட்டிருக்கான். ஃபர்ஸ்டா வந்து தமிழ் விடு தூது என்ற சிற்றிலக்கிய நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு முதல் முதல்ல பதிப்பித்தவர் யாருப்பா அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இதே கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஏ எக்ஸாம்ல தமிழ் விடு தூது இந்த நூல் முதல் முதலில் பதிப்பித்தவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்கான். இதுல ஆண்டு கொடுத்துருக்கான், இதுல ஆண்டு கொடுக்கல. இதுக்கான ஆன்சர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம நைன்த் நியூ புக்ல தமிழ் விடு தூது அப்படின்ற சாப்டர்ல இங்க பாருங்க, நான் ஹைலைட் பண்ணி கொடுத்துட்டேன். இந்நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு உவேசா முதல் முதலில் பதிப்பித்தார். அடடடா, பாத்தீங்களா? ரெண்டு கொஸ்டின் ஒரே இதுல கேட்டிருக்காங்க, ஒரே கேள்விதான். இதே நூல்வெளியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது இதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இதே பாக்ஸ் தாங்க. சரிங்களா? அங்க ஃபர்ஸ்ட் லைன்லயே இருக்கு பாருங்க. தூது வந்து பார்த்தீங்கன்னா வாயில் இலக்கியம் சந்தை இலக்கியம் என்று வேறு பெயரால் அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்கிறான். இங்க பாத்தீங்கன்னா வாயில் இலக்கியம் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ தூதுதான் சரியான விடை. ஒரே பாக்ஸ்ல மூணு எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்டிருக்கான். சூப்பர்பா. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா திருத்தொண்டு புராணம் என்று அழைக்கப்படுவது அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இது வந்து பெரிய புராணம் சாப்டர்ல நைன்த் நியூ புக்ல இங்க பாருங்க, திருத்தொண்டு புராணம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய புராணம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பெரிய புராணத்துல நூல் வேலையில கேட்டான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல நுழையும் முன்னு எல்லா நீங்க ஒன்றா புக் எடுத்து பாருங்க, டைட்டிலுக்கு கீழவே நுழையும் முன்னு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருப்பான். அந்த இன்ட்ரடக்ஷன்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்கான். அட கடவுளே, எப்படிலாம் கேட்கறாங்க பாத்தீங்களா? அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ எக்ஸாம்ல மணிமேகலை துறவி என்னும் நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நைன்த் நியூ புக்ல மணிமேகலை அப்படின்ற சாப்டர்ல நூல் வெளியில இருக்குது பாருங்க. இங்க என்ன சொல்றாங்கன்னா அங்க பாருங்க, மணிமேகலை துறவி வாழ்க்கையை கூறுவதால இந்த நூலுக்கு மணிமேகலை துறவு என்று வேறு ஒரு பெயர் இருக்கு. சரிங்களா? அப்ப இங்கேயே மணிமேகலை துறவுன்னு சொல்லிட்டான். இதை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனார். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டைரக்டா நூல் வெளில இருந்து கேட்டிருக்கான். சரிங்களா? பிசு தரல. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நூல்வெளி. அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, ஒரு பாடல் வரி கொடுத்துட்டு இந்த பாடல் நூல் வந்து எந்த நூல்ல இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எஸ்ஐ எக்ஸாம்ல, சாரி இருபத்தி மூணு எஸ்ஐ எக்ஸாம்ல. இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழ் ஓவியம் அப்படின்ற சாப்டர்ல தெரிந்தும் தெளிவோம் அப்படின்ற கலர் பாக்ஸ்ல கொடுத்து வச்சிருக்காங்க. டைரக்டா அப்படியே இந்த பாடல் தான் எடுத்து கேட்டு வச்சிருக்காங்க. இன்னொன்னு அதே எக்ஸாம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஏ எக்ஸாம்ல நீர்நிலையோடு பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்கான். இதுவும் நைன்த் நியூ புக்ல நீரின்றி அமையாது உலகம் அப்படின்ற சாப்டர்ல தெரிந்தும் தெளிவோம் அப்படின்ற கலர் பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. என்னன்னா அங்க பாருங்க, அகழி, ஆறு, இளஞ்சி, இது எல்லாமே இருக்குது. அகழி, ஆறு, இளஞ்சி. எது இல்லை அப்படின்னு கேட்டா புலரை, அதுதான் ஆன்சர். சரிங்களா? அப்ப பாருங்க, நூல்வேலி, தெரிந்தும் தெரிவோம், இதிலெல்லாம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்ததா நமக்கு தமிழ் எண் அறிவோம்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும். சரிங்களா? இது வளம் செல்வம் அப்படின்ற சாப்டர்ல இருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ மொத்தம் ஒன்பது கேள்வி வந்து கடந்த மூணு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல மூணு கேள்வியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல ரெண்டு கேள்வியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஏ எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா நாலு கேள்வியும் கேட்டிருக்காங்க. தெளிவா ப்ரூஃப் கொடுத்துட்டேன். இது எல்லாமே ஒன்பதாம் வகுப்பு புதிய புத்தகத்துல டேம் ஒன் இயல் ஒன்று ரெண்டு மூணு மட்டும்தான், நான் மொத்தம் எடுக்கல. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் டேம்ல இருக்கிற கலர் பாக்ஸ் மொத்தத்தையும் நான் ஒருங்கிணைச்சிட்டேங்க. அப்படியே வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, இயல் ஒண்ணுல வந்து பார்த்தீங்கன்னா நான் சாப்டர் வைஸாக கொடுத்துருக்கேன். டவுட்டாக இருந்தால் போய் செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் சாப்டரா திராவிட மொழி குடும்பம்னு கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து ரெண்டு தெரியுமா இருக்கு, அந்த பாக்ஸ் கொடுத்துட்டேன். சாப்டர் ரெண்டுல தமிழ் ஓவியம், ஈரோடு தமிழன்பன் பத்தி கொடுத்துருப்பாங்க. அதுல இருக்கிற நூல்வெளி, தெரிந்தும் தெளிவோம், தெரியுமா அப்படி கொடுத்துட்டேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சாப்டர் மூணுல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் விடு தூது, இதுல தெரிந்தும் தெளிவோம், நூல்வேலி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, தமிழ் என்ன அறிவோம், அது தனியா. எல்லாமே இருக்கிற கலர் பாக்ஸ் எல்லாத்தையும் அழகா ஒருங்கிணைச்சு கொடுத்தாச்சு. போதுங்களா? ஜஸ்ட் பத்தே பத்து பக்கம்தான் இருக்கு. இதை நீங்க படிச்சிட்டீங்கன்னா மூணு கேள்வி உறுதி. இதை அழகா படிச்சு முடிச்சிருங்க. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா இதுக்கு டெஸ்ட்டும் வச்சுட்டு இருக்கோங்க. என்னன்னா நூல்வெளி தனியா, தெரிந்தும் தெளிவும் தெரியுமா அப்படின்னு மற்ற கலர் பாக்ஸ் தனித்தனியா டெஸ்டா வச்சுட்டு இருக்கோம். நம்மளுடைய Telegram குரூப்ல, WhatsApp சேனல்ல, WhatsApp குரூப்ல எல்லாம் ஷேர் பண்ணிட்டு தான் வரும். அதனால தான் உங்களை குரூப்ல ஜாயின் பண்ண சொல்றேன். சரிங்களா? இதை நீங்க டெஸ்ட் முடிச்சோம்னே டேம் டூல, அதாவது இயல் ஆறு ஏழு எட்டுல இதே மாதிரி ஓல்டு கொஷின் பேப்பர்ல எதெல்லாம் டைரக்டா கேட்டிருக்கானோ அதெல்லாம் அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நோட்ஸ் கொடுக்க போறோம். சரிங்களா? ஜஸ்ட் எங்களுடைய கான்செப்ட் என்னன்னா ஒரு முப்பது பக்கம் படிச்சிட்டா பதினஞ்சு கேள்வி உறுதி அப்படின்ற ப்ரூஃப் காட்ட போறோம். புரியுதுங்களா? அதுக்கு தான் நீங்க தொடர்ந்து கூடவே வாங்க.
அதுக்கு தான் சப்ஸ்கிரைபிள் பண்ண சொல்கிறோம், சரிங்களா? ஏன்னா நான் இந்த வீடியோலாம் தொடர்ந்து போட போட நீங்கள் ஒவ்வொரு டைமாக படிச்சுட்டு படிச்சுட்டு வர கடைசியாக ஃபைனலாக ஒரு முப்பது பக்கம் கையில் வந்து நிற்கும். பாஞ்சு கொஸ்டின் அழகாக வாங்க முடியும், எங்களால் ப்ரூஃப் காட்ட முடியும். சொல்கிறது புரியுதுங்களா? Right sir, super. இப்போ இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. நான் என்ன சொன்ன, இந்த நூல்வேலி டெஸ்ட்டு தெரிந்தும் தெரியும்லாம் டெஸ்ட் வச்சுட்டு இருக்கேன். இலக்கண குறிப்பு கூட டெஸ்ட்டாக வச்சுட்டு இருக்கேன் நைன்த்து நியூ புக்கில். இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும், மறக்காமல் எல்லாத்தையும் அட்டன் பண்ணி பாருங்க. அப்படியே நைன்த்து தமிழ் இயல் ஒன்று ரெண்டு மூணு, நைன்த்து தமிழ் இயல் ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போயிட்டோம்னே ஒன்றுமே இருக்காதுங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த இதே மாதிரி சூப்பரான நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.